ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மிகவும் நல்ல தொடர்பில் இருக்க வேண்டும். தீய தொடர்பின் சாயம் ஏற்பட்டு விட்டது என்றால் விழுந்து விடுவீர்கள். தீய தொடர்பு புத்தியை கீழ்த்தரமானதாக ஆக்கிவிடுகிறது. கேள்வி: இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த ஒரு துடிப்பு இருக்க வேண்டும்? பதில்: கிராமம் கிராமமாக போய் சேவை செய்ய வேண்டும் என்ற துடிப்பு உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்களிடம் இருக்கும் அனைத்தும் சேவைக்காக உள்ளது. பாபா குழந்தைகளுக்கு கொடுக்கும் ஆலோசனையாவது, குழந்தைகளே, இந்த பழைய உலகத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு பொருள் மீதும் பற்று வைக்காதீர்கள். இவற்றின் மீது மனதை ஈடுபடுத்தாதீர்கள். பாடல்: இந்த பாவங்களின் உலகத்திலிருந்து ஓம் சாந்தி. பாவ ஆத்மாக்களின் உலகம் மற்றும் புண்ணிய ஆத்மாக்களின் உலகம் ஆத்மாக்களுக்கு தான் பெயரிடப்படுகிறது. இப்பொழுது இங்கு துக்கம் இருக்கும் பொழுது முறையிடுகிறார்கள். புண்ணிய ஆத்மாக்களின் உலகத்தில் எங்காவது அழைத்து செல்லுங்கள் என்று முறையிட மாட்டார்கள். இதை யாரோ பண்டிதர் அல்லது துறவி அல்லது சாஸ்திரவாதி ஆகியோர் ஒன்றும் கூறுவது இல்லை என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இவர் கூட தான் கூறுகிறார், நான் இந்த ஞானத்தை அறிந்திருக்கவில்லை. ராமாயணம் ஆகிய சாஸ்திரங்களையே ஏராளமாக படித்துக் கொண்டிருந்தேன். மற்றபடி இந்த ஞானத்தை நான் உங்களுக்கு கூறுகிறேன். இவரும் கேட்கிறார். இப்பொழுது இது பாவ ஆத்மாக்களின் உலகமாகும். புண்ணிய ஆத்மாக்களுக்காக இவர்கள் வாழ்ந்து போயிருக்கிறார்கள் என்று மட்டுமே கூறுவார்கள். அவ்வளவுதான். பூஜை செய்துவிட்டு வந்து விடுவார்கள். சிவனுக்கு பூஜை செய்துவிட்டு வருவார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது யாருக்கு பூஜை செய்வீர்கள்? உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் சிவன் ஆவார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அவர் கீழ்ப்படிதலுள்ள தந்தை, ஆசிரியர், கீழ்ப்படிதலுள்ள குரு ஆவார். கூடவே அழைத்து செல்வதற்கான உத்திரவாதம் வேறு எந்த ஒரு குரு போன்றோரும் அளிக்க முடியாது. அது கூட அவர்கள் அனைவரையும் அழைத்து செல்வார்களா என்ன? இப்பொழுது நீங்கள் முன்னால் அமர்ந்துள்ளீர்கள். இங்கிருந்து உங்களுடைய வீட்டிற்கு சென்ற உடனேயே கூட நீங்கள் மறந்து விடுவீர்கள். இங்கு நேரடியாக கேட்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கும். குழந்தைகளே, நல்ல முறையில் படியுங்கள் என்று தந்தை அடிக்கடி கூறுகிறார். இதில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். தீய சகவாசத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இல்லை என்றால் இன்னும் கீழ்த்தரமான புத்தியுடையவராக ஆகிவிடுவீர்கள். நாம் என்னவாக இருந்தோம், என்ன பாவம் செய்தோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். இப்பொழுது நாம் இந்த தேவதைகளாக ஆகிறோம். இந்த பழைய உலகம் முடிய போகிறது. பிறகு இங்கு இருக்கும் வீடுகள் பற்றி என்ன அக்கறை கொள்ள வேண்டியுள்ளது? இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்தையும் மறக்க வேண்டும். இல்லை என்றால் தடைகள் ஏற்படும். இதில் மனம் ஈடுபடுவதே இல்லை. நாம் புதிய உலகத்தில் போய் நம்முடைய வைரம் வைடூரியங்களின் மாளிகைகளை அமைப்போம். இங்கு இருக்கும் பணம் போன்ற ஏதேனும் பொருட்கள் பிடித்திருக்கும் என்றால் சரீரம் விடும் பொழுது அவற்றின் மீது பற்றுதல் ஏற்பட்டுவிடும். எனது எனது என்றிருந்து கொண்டால் அவை கடைசியில் முன்னால் நினைவில் வந்து நிற்கும். இதுவோ எல்லாமே இங்கு முடிய போகிறது. நாம் நம்முடைய அரசாட்சியில் வந்து விடுவோம். இதன் மீது என்ன மனதை ஈடுபடுத்த வேண்டியுள்ளது? அங்கு அதிகமான சுகம் இருக்கும். பெயரே சொர்க்கம் என்பதாகும். இப்பொழுது நாம் நம்முடைய வதனத்திற்கு சென்று விடுவோம். இதுவோ ராவணனுடைய வதனமாகும், நம்முடையது அல்ல. இதிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். பழைய உலகத்திலிருந்து விடுபடுமாறு செய்விக்கிறார். எனவே தந்தை கூறுகிறார், எந்த ஒரு பொருள் மீதும் பற்று கொள்ளாதீர்கள். வயிறு ஒன்றும் அதிகமாக கேட்பது இல்லை. தேவையற்ற பொருட்களின் செலவு அதிகமாக ஆகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு சேவை செய்வதற்கான துடிப்பு வர வேண்டும். அநேக குழந்தைகளுக்கு கிராமம் கிராமமாக சேவை செய்வதற்கான ஆர்வம் இருக்கிறது. மற்றபடி யாருக்கு சேவை செய்வதற்கான ஆர்வம் இல்லையோ அவர்கள் எந்த வேலைக்கு ஆவார்கள் என்று கூறுவார்கள். எப்படி தந்தையோ அவ்வாறே குழந்தைகள் ஆக வேண்டும். தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். தந்தையை நினைவு செய்யுங்கள் மற்றும் தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடையுங்கள். நாங்கள் பாபாவின் சேவைக்கு செல்கிறோம் என்று குழந்தைகளுக்கு ஆர்வம் ஏற்பட்டால் தந்தையும் தைரியத்தை அதிகரிக்கிறார். தந்தை சேவைக்காக வந்துள்ளார். சேவைக்காக அனைத்தும் உள்ளது. இதுவோ தந்தையின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். தந்தை ஒரே ஒருவராவார். பாரதத்தில் வந்திருந்தார். பாரதத்தில் தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. நேற்றைய விஷயம் ஆகும். லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது. பிறகு ராமர் சீதையினுடையது. பிறகு வாம மார்க்கத்தில் விழுந்தீர்கள். ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது. படி கீழே இறங்கினீர்கள். இப்பொழுது மீண்டும் முன்னேறும் கலை ஒரு வினாடியின் விஷயம் ஆகும். ஒன்று உண்மையான அன்பு, மற்றொன்று செயற்கையான அன்பு. தன்னை ஆத்மா என்று உணரும் பொழுதுதான் தந்தையிடம் உண்மையான அன்பு இருக்கும். குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த உலகின் மீது செயற்கையான அன்பு இருக்கிறது. இதுவோ முடிய போகிறது. சேவை செய்பவர்கள் ஒரு பொழுதும் பசியால் இறக்க மாட்டார்கள். எனவே குழந்தைகள் சேவையின் மீது ஆர்வம் கொள்ள வேண்டும். உங்களுடைய ஈஸ்வரிய சேவை மிக சுலபமானது. தர்மம் எப்படி ஸ்தாபனையாகிறது என்பது யாருக்கும் தெரியாது. கிறிஸ்து வந்தார், கிறிஸ்துவ தர்மத்தை உருவாக்கினார். தர்மம் வளர்ந்து கொண்டே சென்றது. அவருடைய வழிப்படி நடந்து நடந்து கீழே இறங்கிக் கொண்டே வந்தார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக வேண்டும். அரை கல்பமாக ராவண ராஜ்யத்தில் நாங்கள் தந்தையை மறந்து விட்டோம். இப்பொழுது தந்தை வந்து விழிப்படைய செய்துள்ளார். பாபா கூறுகிறார், நாடகப்படி நீங்கள் விழவேண்டி இருந்தது. உங்களுடைய குற்றம் கூட இல்லை. ராவண ராஜ்யத்தில் உலகின் நிலைமை இது போல ஆகிவிடுகிறது. இப்பொழுது நான் படிப்பு சொல்லித்தர வந்துள்ளேன் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் மீண்டும் உங்களது ராஜ்யத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நான் வேறு எந்த கஷ்டமும் கொடுப்பது இல்லை. கடைசியில் விற்கும் கடையில் விற்கும் அசுத்தமான பொருட்களை உட்கொள்ளாதீர்கள். என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள். இந்த நாடக சக்கரம் மீண்டும் நடைபெறும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது அறிந்துள்ளீர்கள். உங்களுடைய புத்தியில் நாடகத்தின் முதல் இடை கடைசியை பற்றிய ஞானம் உள்ளது. நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும். முதலில் தந்தையின் நினைவு இருக்க வேண்டும். சேவைக்காக தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து துணையாளர்களை அழைத்து கொள்ள வேண்டும். தாய்மார்களை கூட அழைத்து வர வேண்டும். இதில் பயப்படுவதற்கான எந்த விஷயமும் கிடையாது. படங்கள் ஆகியவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது சேவை அதிகமாகிவிடும். நீங்கள் போய்விடுகிறீர்கள், எங்களுக்கு யார் கற்பிப்பார்கள் என்று கூறுவார்கள். கூறுங்கள், நாங்கள் சேவை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். வீடு ஆகியவற்றை ஏற்பாடு செய்யுங்கள். அநேகருக்கு நன்மை செய்வதற்கான கருவி ஆகிவிடுவீர்கள். தந்தை சேவைக்கான ஊக்கமூட்டுகிறார். குழந்தைகளிடம் தைரியம் இருக்கிறது என்றால் சேவை அதிகரிக்கிறது. இது ஒன்றும் திருவிழா அல்ல. பத்து பதினைந்து நாட்கள் மேளா நடந்தது, பிறகு முடிந்துவிட்டது என்பது அல்ல. இந்த மேளாவோ நடந்து கொண்டே இருக்கும். இங்கு ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு நடக்கிறது. இதற்குதான் உண்மையான சந்திப்பு என்று கூறப்படுகிறது. அதுவோ இப்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சேவை முடிந்துவிடும் பொழுது மேளாவும் முடிந்து போய்விடும். நாடகப்படி குழந்தைகளுக்கு சேவையில் அளவற்ற ஆர்வம் வேண்டும். எல்லை இல்லாத தந்தையிடம் இருக்கும் ஞானம் குழந்தைகளின் புத்தியில் உள்ளது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை மூலமாக நாம் எவ்வளவு உயர்ந்தவராக ஆகிக் கொண்டுள்ளோம். அதுபோல நம்மிடம் நாமே உரையாட வேண்டும். தங்களுக்குள் கருத்தரங்கு நடத்த வேண்டும். பாபாவிடம் ஆலோசனை பெற்று சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அன்பு மணமகனான அவர் அமர்ந்துள்ளார். இவை அனைத்தும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. கவலைப்பட வேண்டிய எந்த விஷயமும் இல்லை. இல்லை என்றால் எப்படி ஸ்தாபனையாகும்? இரண்டாவது இந்த விஷயம் இருக்கிறது, செய்பவர் அடைவார். இப்பொழுது குழந்தையாகிய நீங்கள் கல் புத்தியிலிருந்து வைரம் போல ஆகிறீர்கள். தந்தை ஞானத்தின் மூலம் அந்த அளவிற்கு பண்புடையவர்களாக ஆக்குகிறார். மாயை பிறகு மூக்கை பிடித்து பின்வாங்குமாறு செய்துவிடுகிறது.
குழந்தைகளாகிய நீங்கள் மிகவும் நல்ல தொடர்பில் இருக்க வேண்டும். தீய தொடர்பின் சாயம் பட்டுவிடும் பொழுது விழுந்து விடுவீர்கள். பாபா திரைப்படம் ஆகியவற்றை பார்ப்பதற்கு தடை விதிக்கிறார். யாருக்கு திரைப்படத்தை பார்க்கும் பழக்கம் ஏற்பட்டு விடுகிறதோ அவர்கள் தூய்மையற்ற நிலையை அடைந்து விடுகிறார்கள். இங்கு ஒவ்வொருவருடைய செயல்களும் அசுத்தமாக உள்ளது. பெயரே வைஷ்யாலயம் ஆகும். தந்தை சிவாலயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். வைஷ்யாலயத்திற்கு முழுமையாக நெருப்பு பிடிக்கப் போகிறது. கும்பகர்ணன் போன்ற அசுர உறக்கத்தில் உறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். நாம் சிவாலயத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். முதலில் நாம் கூட குரங்குகளைப் போல இருந்தோம். இது பற்றி ராமாயணத்தில் கூட கதை இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் தந்தைக்கு உதவி செய்பவர்கள் ஆகியுள்ளீர்கள். நீங்கள் உங்களது சக்தியால் ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறீர்கள். பிறகு இந்த ராவண ராஜ்யம் முடிந்துவிட போகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு அநேக விதமான யுக்திகளை பாபா கூறிக்கொண்டே இருக்கிறார். யாருக்கும் தானம் செய்யவில்லை என்றால் பலன் எப்படி கிடைக்கும்? முதன் முதலாக பத்து பதினைந்து பேருக்கு வழி கூறிய பிறகு உணவு உட்கொள்ள வேண்டும். முதலில் சுப காரியத்தை செய்துவிட்டு வாருங்கள். இதில்தான் உங்களுக்கு நன்மை உள்ளது. எந்த ஒரு தேகதாரியையும் நினைவு செய்யாதீர்கள். இதுவோ தூய்மையற்ற உலகமாகும். பதித பாவனரான ஒரு தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் தூய்மையான உலகிற்கு அதிபதி ஆகி விடுவீர்கள். கடைசியில் புத்தி எவ்வாறோ அவ்வாறே எதிர்கால நிலை கிடைக்கும். எனவே யாராவது ஒருவருக்கு இறை செய்தி அளித்துவிட்டு பிறகு வந்து உணவு உட்கொள்ள வேண்டும். தந்தையை நினைவு செய்தால் அந்தளவு உயர்ந்தவராக ஆகிவிடுவீர்கள் என்பதை நீங்கள் அனைவருக்கும் கூறிக்கொண்டே இருங்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும்.
இரவு வகுப்பு பதினேழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. எப்பொழுதும் எங்காவது சொற்பொழிவு நிகழ்த்த வேண்டி இருக்கிறது என்றால் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து இரண்டு மூன்று முறை ஒத்திகை பாருங்கள். குறிப்புகளை சேர்ப்பது, திருத்துவது ஆகியவற்றை செய்து சொற்பொழிவு தயாரியுங்கள். பிறகு துல்லியமான சொற்பொழிவு நிகழ்த்துவீர்கள். முக்கியமாக ஒரு விஷயத்தில் நீங்கள் வெற்றியடைந்து விட்டீர்கள் என்றால் எல்லா விஷயங்களிலும் வெற்றி ஏற்பட்டுவிடும். இதற்காக மாநாடு ஆகியவை நடக்கும் தானே. விருட்சம் அவசியம் வளர்ந்து கொண்டே போக வேண்டியுள்ளது என்பதை புரிந்து கொண்டே செல்வார்கள். மாயையின் புயல்கள் அனைவரையும் தாக்குகிறது. பாபா, நான் காமத்தில் அடி வாங்கிவிட்டேன் என்று பெரும்பாலும் எழுதுகிறார்கள். இதற்குதான் சேமித்த சம்பாத்தியத்தை இல்லாமல் ஆக்கிவிடுவது என்று கூறப்படுகிறது. கோபப்படுவது போன்ற செயல்களை செய்தார்கள் என்றால் சிறிதுதான் நஷ்டம் ஏற்படுகிறது. இதற்காக புரிய வைக்க வேண்டியுள்ளது. காமத்தின் மீது வெற்றியடைந்த உலகத்தை வென்றவர் ஆகிறீர்கள். காமத்தில் தோற்று போகும் பொழுது தோல்வி ஆகிறது. காமத்தில் தோற்றுவிடுபவர்களுக்கு அவர்கள் சேமித்த சம்பாத்தியம் இல்லாமல் போய்விடுகிறது. தண்டனை ஏற்பட்டு விடுகிறது. குறிக்கோள் மிகவும் உயர்ந்தது. எனவே மிகவும் எச்சரிக்கை கொள்ள வேண்டி இருக்கிறது. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பேயும் நமக்கு அரசாட்சி கிடைத்து இருந்தது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது மீண்டும் தெய்வீக ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த படிப்பினால் நாம் அந்த ராஜ்யத்திற்கு செல்கிறோம். அனைத்தும் படிப்பை பொறுத்தது ஆகும். படிப்பு மற்றும் தாரணையினால்தான் தந்தைக்கு சமமானவராக ஆவீர்கள். எத்தனை பேரை தனக்கு சமமானவராக ஆக்கினீர்கள் என்பது தெரிய வரும் வகையில் பதிவேடு வேண்டும் அல்லவா? எந்த அளவு அதிகமாக தாரணை செய்வீர்களோ அந்த அளவு இனிமையானவர் ஆவீர்கள். மிகவும் அன்பான குழந்தைகள் வேண்டும். மனிதர்கள் முக்தியில் செல்ல வேண்டும் என்று எந்த நாளுக்காக அளவிற்கதிகமாக முயற்சி செய்கிறார்களோ அந்த நாள் குழந்தைகளாகிய உங்களுக்கு என்று வந்துவிட்டுள்ளது. தந்தை அனைவருக்கும் ஒட்டு மொத்தமாக முக்தி ஜீவன் முக்தியை கொடுக்கிறார். யார் தேவதையாக ஆவதற்கான முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் ஜீவன் முக்தியில் வருவார்கள். மற்றவர்கள் முக்தியில் செல்வார்கள். கணக்கு மிக சரியாக கூற முடியாது. ஒரு சிலர் இருக்கவும் செய்வார்கள். விநாசத்திற்கான காட்சிகளை பார்ப்பார்கள். இந்த இன்பகரமான நேரத்தையும் பார்ப்பீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் முயற்சி செய்ய வேண்டி இருக்கிறது. அப்படியும் அல்ல, நினைவில் அமர்ந்து விட்டீர்கள் என்றால் வேலை ஆகிவிடும் என்பது அல்ல, வீடு கிடைத்துவிடும் என்று கிடையாது. அதுவோ நாடகத்தில் என்ன இருக்கிறதோ அதுவே நடக்கிறது. ஆசை வைக்க கூடாது. முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். மற்றபடி நாடகத்தில் என்ன பொருந்தி இருக்கிறதோ அது தானாகவே நடக்கும். இனி போக போக உங்களுடைய உள்ளுணர்வு கூட சகோதர சகோதரனுடையதாக ஆகிவிடும். எந்த அளவு முயற்சி செய்வீர்களோ அந்த அளவு உள்ளுணர்வு இருக்கும். நாம் அசரீரியாக வந்திருந்தோம். எண்பத்தி நான்கு ஜென்ம சக்கரத்தின் முடிவு ஏற்பட்டுள்ளது. இப்பொழுது கர்மாத்தீத் நிலையில் செல்ல வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். உண்மையில் நீங்கள் யாரிடமும் சாஸ்திரங்களை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை. முக்கியமான விஷயம் நினைவு மற்றும் படைப்பின் முதலிடை கடைசியை புரிந்து கொள்ள வேண்டியது. சக்கரவர்த்தி ராஜா ஆக வேண்டும். இந்த சக்கரத்தை மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தான் ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என்ற பாடல் உள்ளது. குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டிருக்க கூடும். அரை கல்பம் பக்தி நடக்கிறது, சிறிதளவு கூட ஞானம் இல்லை. ஞானம் தந்தையிடம்தான் இருக்கிறது. தந்தை மூலமாக தான் அறிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இந்த தந்தை எவ்வளவு அசாதாரணமானவர். எனவே கோடியில் ஒருவர் வெளிப்படுகிறார். அந்த ஆசிரியர்கள் இவ்வாறு கூறுவார்களா என்ன? அவரோ நானே தந்தை, ஆசிரியர் மற்றும் குரு ஆவேன் என்று கூறுகிறார். எனவே மனிதர்கள் கேட்டு ஆச்சரியப்படுவார்கள். பாரதத்தை தாய் நாடு என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் அம்பாளின் பெயர் மிகவும் பிரசித்தமானது. அம்மனுக்கு விழாக்கள் கூட அதிகமாக நடக்கிறது. அம்பாள் என்பது இனிமையான வார்த்தை. சிறிய குழந்தைகள் கூட தாயை நேசிக்கிறார்கள் அல்லவா? ஏனென்றால் தாய் உணவூட்டி பராமரிக்கிறார். இப்பொழுது இப்பொழுது அம்பாவிற்கு தந்தை கூட வேண்டும் அல்லவா? இவரோ தத்தெடுக்கப்பட்ட பெண் குழந்தை. இவருக்கு கணவனோ கிடையாது. இது புதிய விஷயம். பிரஜாபிதா பிரம்மா தத்தெடுத்து கொண்டே இருப்பார். இந்த எல்லா விஷயங்களையும் தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கிறார். எவ்வளவு திருவிழாக்கள் நடக்கின்றன, பூஜை நடக்கிறது. ஏனென்றால் குழந்தைகளாகிய நீங்கள் சேவை செய்கிறீர்கள். மம்மாவிற்கு எந்த அளவிற்கு கற்பித்திருப்பாரோ அந்த அளவு வேறு யாரும் கற்பித்திருக்க முடியாது. மம்மாவின் பெயர் புகழ் அதிகமாக இருக்கிறது. மேளாக்கள் கூட அதிகமாக நடக்கிறது. தந்தைதான் வந்து படைப்பின் முதல், இடை, கடைசியை பற்றிய முழு ரகசியத்தையும் புரிய வைத்துள்ளார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது அறிந்துள்ளீர்கள். உங்களுக்கு தந்தையின் வீடு பற்றி கூட தெரிய வந்துள்ளது. தந்தையிடமும் அன்பு உள்ளது, வீட்டின் மீது அன்பு உள்ளது. இந்த ஞானம் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கிறது. இந்த படிப்பினால் எவ்வளவு சம்பாத்தியமாகிறது. எனவே மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் அல்லவா? மேலும் நீங்கள் முற்றிலும் சாதாரணமாக இருக்கிறீர்கள். உலகத்திற்கு தெரியாமல் இருக்கிறது. தந்தை வந்து இந்த ஞானத்தை கூறுகிறார். தந்தைதான் வந்து எல்லா புது புது விஷயங்களையும் குழந்தைகளுக்கு கூறுகிறார். எல்லை இல்லாத படிப்பின் மூலம் புதிய உலகம் அமைகிறது. பழைய உலகத்தின் மீது வைராகியம் ஏற்பட்டு விடுகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்குள் ஞானத்தின் மகிழ்ச்சி இருக்கிறது. தந்தை மற்றும் வீட்டை நினைவு செய்ய வேண்டும். வீட்டிற்கு அனைவரும் செல்ல வேண்டியுள்ளது. குழந்தைகளே, நான் உங்களுக்கு முக்தி ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை அளிக்க வந்துள்ளேன் என்று தந்தை அனைவருக்கும் கூறுவார் அல்லவா? பிறகு ஏன் மறந்து விடுகிறீர்கள்? நான் உங்களுடைய எல்லை இல்லாத தந்தை ஆவேன். ராஜயோகம் கற்பிக்க வந்துள்ளேன். பிறகு நீங்கள் ஸ்ரீமத் படி நடக்க மாட்டீர்களா என்ன?
பிறகோ மிகுந்த நஷ்டம் ஏற்பட்டுவிடும். இது எல்லை இல்லாத நஷ்டம். தந்தையின் கையை விட்டு விட்டீர்கள் என்றால் சம்பாத்தியத்தில் நஷ்டம் ஏற்பட்டுவிடும். நல்லது. இரவு வணக்கங்கள். ஓம் சாந்தி. தாரணைக்கான முக்கிய சாரம்: இந்த உலகத்தில் இருப்பது அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். தந்தைக்கு சமமாக கீழ்ப்படிதல் உடையவராகி சேவை செய்ய வேண்டும். அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும். இந்த தூய்மையற்ற உலகத்தில் தீய சகவாசத்திலிருந்து நம்மை நாமே காத்து கொள்ள வேண்டும். கடையில் கிடைக்கும் அசுத்தமான உணவை உட்கொள்ளக்கூடாது. திரைப்படம் பார்க்க கூடாது. வரதானம்: மூன்று காலங்களையும் உணர்ந்தவர் எனும் நிலை மூலமாக வீணான கணக்கை அழித்துவிட்டு எப்பொழுதும் வெற்றி மூர்த்தி ஆகுக. விளக்கம்: மூன்று காலங்களையும் உணர்ந்தவர் என்ற நிலையை பெறுவது என்றால் ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் அனைத்தும் செய்வதற்கு முன்பே வீணானதா நல்லதா என சோதனை செய்வது ஆகும். வீணாக இருப்பின் ஒரு நொடியில் பல மடங்கு நஷ்டம் ஏற்படும். நல்லது என்றால் ஒரு நொடியில் பல மடங்கு வருமானம் ஏற்படும். ஒரு நொடியில் செய்யும் வீண் விஷயமும் வருமானத்தில் மிக பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதனால் செய்த வருமானம் யாவும் மறைந்துவிடும். எனவே ஒரு காலத்தை மட்டும் பார்த்து செயல்படுவதை விடுத்து மூன்று காலங்களும் உணர்ந்தவர் என்ற நிலையில் நிலை பெற்று செய்தால் வீணானது என்பது அழிந்தே போகும். எப்பொழுதும் வெற்றி மூர்த்தி ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: புகழ், பெருமை, சாதனங்களின் தியாகமே மிக உயர்ந்த தியாகம். அவ்யக்த சமிஞ்சை: ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையையும் கையாளுங்கள். உடலும் உயிரும் இருவேறு பொருட்கள். ஆனால் அறியாமையின் வசமாகி இரண்டையும் ஒன்றாக்கி விட்டனர். எனது என்பதை நான் என புரிந்து கொண்டனர். இந்த தவறால் இத்தனை மன இறுக்கம், துக்கம், அமைதியின்மை உருவாயிற்று. அவ்வாறே இந்த தூய்மையின்மையும் மறதியும் சூத்ர சம்ஸ்காரமேயன்றி பிராமணரது அல்ல. இதனை எனது என புரிந்ததால் மாயைக்கு வசமாகி இன்னல் அடைகிறீர்கள். ஓம் சாந்தி.